Thiruppuvanam Madapuram Ajithkumar ஒரு திருட்டு புகாரின் அடிப்படையில காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்து நாட்கள் கடந்துருச்சு. ஆனால் தொடர்ந்து அது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம், காவல்துறை பக்கம் காவல்துறைக்கு வந்த அழுத்தம், அந்த காவல்துறைக்கு புகார் கொடுத்தப்பட்ட பெண், அந்த வீடியோ எடுத்த பையன், சாட்சி சொன்னவங்க அப்படின்னு ஒவ்வொரு புறமுமே ஒவ்வொரு சைடுமே நம்மளால எளிதா கடந்து இது இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு ஒரு அனுமானிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ் நிறைஞ்சதாகவே இருக்கு. சாதாரணமா ஒரு 7 பவுன் நகை 10 பவுன் நகை தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு பெண் புகார் அளிக்கிறாங்க. ஸ்பெஷல் டீம் அங்க வந்து திருப்புவனத்தை தாண்டி மானாமதுரையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டீம் வந்து அங்க அவரை பிடிச்சு விசாரிக்கிறதுக்காக கூட்டு போய் இறப்பது வரைக்குமே வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போகல. அக்கம் பக்கம் அங்க இருக்கிறத இங்க இருக்கிற கம்மா ஓட அப்படின்னு அங்கங்கேயும் வச்சு அடிச்சு கடைசியா வந்து கோயிலினுடைய கேம்பஸ்ல வந்து அடிச்சு அவருடைய அந்த பிரேத பரிசோதனை பார்த்தீங்கன்னா மலத்துவாரம், அவருடைய ஆண் உறுப்பு, செவி, கண்ணு, காது, மூக்குன்னு மிளகாய் தூள் தூவப்பட்டிருக்குது. உடலில் 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து இடைவெளி இல்லாம தாக்கப்பட்டு மிக கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு இப்போ ஒரு 5 காவலர்கள் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. 6 பேர் வந்து பொதுமக்கள் குற்றம் சுமத்துறாங்க. இந்த இடைவெளியில அந்த பெண் குறித்து வந்து இந்த பெண் வந்து ஏற்கனவே நிறைய ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. அவர் அந்த சகோதரர் திருமாறன் கூட தன்னையும் 20 ஆண்டுகளுக்கு முன்பே திருமணம் செய்து ஏமாற்றி வரதட்சணை வழக்குல 10 லட்சம் ரூபாய்க்கு மேல எங்ககிட்டயே அபராதம் வசூலிச்சாங்க அப்படின்னு எல்லாம் குற்றச்சாட்டு விழுக்கிறார். அதை தொடர்ந்து வேலை வாங்கி தருவதாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுகிறது. திமுக பிரமுகர்களோட தொடர்புபடுத்தி அந்த பெண் குறித்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுகிறது. சமூக வலைதளங்கள் அது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறிட்டு இருக்கு. அந்த பெண் குறித்த பின்னணி ரொம்ப மோசமானதாக இருக்குது. இப்படி இருக்க சூழலில இந்த பெண் வந்து என்ன, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு காவல்துறை தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக அவரை விசாரிச்சு அவர் கொடுத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் உண்மையாகவே நகை தொலைந்ததா அது என்னன்னு இன்னும் ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு பொதுவெளிக்கு சொல்லப்படலை. அதே சூழல்ல சக்தீஸ்வரன் அப்படிங்கிற அங்க பெர்மனன்ட் ஸ்டாஃபா இருக்கக்கூடிய அதே கேடர்ல இவங்க அந்த ஒப்பந்த பணியாளர்கள், அதாவது அஜித்குமாரும் வினோத்குமாரும் விசாரணை அழைத்து செல்லப்பட்ட இருவரும் வந்து ஒப்பந்த பணியாளர்கள். அங்க வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃபா இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் தான் கழிவறையில இருந்து வீடியோ எடுத்ததா ஒரு வீடியோ வந்து லீக் ஆகி அந்த வீடியோ அடிப்படையில வந்து அவங்க தாக்குன வீடியோ வந்து பரவுச்சு, காவல்துறையில தாக்குன வீடியோ பரவுச்சு. அந்த வீடியோ எடுத்தது நான் தான் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அப்ப பேசும் பொழுது அவர் பாயிண்ட் பண்ணி, ஏன்னா நாம வந்து தொடர்ந்து நம்ம தரப்புல இருந்து இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள், அது வந்து தேவரா இருக்கட்டும், அது தேவேந்திர குல வேளாளரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களை குறிப்பிட்ட பகுதிகளில் பெரும்பான்மையாக அவரவர்கள் வசிக்கக்கூடிய சில பகுதிகளில் வந்து பணியமர்த்தக்கூடாது, எல்லாத்தையும் கலந்து தான் சஃபல் பண்ணி பணியமர்த்தணுங்கிற ஒரு சர்க்குலரே இருக்கு. ஏன்னா இதுதான் அடிப்படை அட்ராசிட்டிஸ்க்கு காரணமா இருக்கு. காவல் நிலையத்தை நோக்கி வரக்கூடியவங்களுக்கு முறையான நீதி கிடைக்காததுக்கு இந்த கம்யூனல் பேக்ரவுண்டுங்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்குது அப்படின்னு பல முறை குற்றச்சாட்டு எழப்பட்டு அது சர்க்குலர் இருக்கு. பட் அதை முறையா கடைபிடிக்கப்படாம இப்ப தென் மாவட்டத்துல பெரும்பான்மையான காவல் நிலையத்துல குறிப்பா வந்து நாங்குநேரி, மானாமதுரை, அந்த அந்த நிறைய நூற்றுக்கணக்கான காவல் நிலையங்கள்ல இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு இதுதான் இந்த பிரச்சனைக்கு. ஏன்னா ஏற்கனவே 3 பேரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதே ஊர்லக்காரவங்க இறந்திருக்கிறாங்க. காவல்துறையை சேர்ந்த ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் எஸ்ஐ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு சஸ்பெக்ட் டெத் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பும் ஏற்கனவே இருக்கு. அப்ப அதோட அடிப்படையில வந்து நாம ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். இப்ப அந்த சக்தீஸ்வரன்கிறவர் அந்த வீடியோ லீக் பண்ணவர் கோர்ட்ல வந்து ஆஜராகி தன்னோட தரப்பு இதை வந்து சொல்லியிருக்கிறார், சாட்சியா சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு பிரஸ் மீட்ல உட்காந்து நான் தான் இது பண்ணேன், என்ன எனக்கு வந்து நிறைய அச்சுறுத்தல் இருக்குது, எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வேணும் அப்படி இப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து குறிப்பிட்டு இந்த ராஜாங்கிற ஒரு காவலரை பின் பண்ணி பின் பண்ணி சொல்லிட்டே இருக்கிறார். அந்த ராஜாங்கிறவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த இடத்துலதான் நமக்கு வந்து ஒரு சந்தேகம் அந்த சக்தீஸ்வரன் மேல எழுது. அதன் பிறகு அவரை பத்தி எங்க லோக்கல்ல விசாரிச்சோம்னா அவர் மேல ஏற்கனவே சில குற்றச்சம்பவங்கள் மீது வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம நிறைய அவர் மீது ஒரு சஸ்பெக்டடான கருத்துக்களை எல்லாம் சொல்றாங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு சஸ்பெக்ட் என்ன கிரியேட் ஆகுதுன்னா, நாம வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க சாகிறவங்க, குற்றம் சுமத்தப்படுகிறவர்கள் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது சேர்வைங்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, கள்ளருங்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க அந்த பகுதியில. சோ இப்படி இருக்கும் பொழுது நீங்க காவல்துறையில ஒரு மாறுதலுக்கு உட்படுத்தணும், அது வந்து குற்றம் நடக்கிறதுக்கான காரணங்களா வருதுன்னு நம்ம ஒரு நியாயமா ஃபேக்சுவலா ஒரு லாஜிக்கலான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். பட் அது அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்காகவே அதிக மெனக்கெட்டு, ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு ஃபேப்ரிகேட்டடா இந்த கருத்து பரப்பப்படுது. ஏன்னா அந்த இடத்துல 6 பேர் குற்றம் சுமத்தப்பட்டதுல 5 பேர் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் மட்டும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அடிச்ச வீடியோ மட்டும் திட்டமிட்டு பரப்பப்படுதுன்னா இதுல சோசியல் ஜஸ்டிஸ், அதாவது இந்த தாக்குதலில் ஒரு சமூக நீதியை கற்பிப்பதற்காக இந்த வீடியோ திட்டமிட்டு பரப்பப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு ஐயம் நமக்குள்ள எழுது. நீங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க ஒருவேளை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நம்ம ஏதோ திட்டமிட்டு குற்றம் சுமத்துவதை போல உங்களுக்கு தோணுச்சுன்னா கைண்ட்லி நீங்க வந்து அந்த சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல அதை ஒட்டிய பகுதிகளில் பிளீஸ் போய் ஒரு சின்ன ஆராய்ச்சி மேற்கொள்ளுங்க. அந்தந்த பகுதிகளில் எல்லா காவல் நிலையங்களும் எந்த சமூகத்தின் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது ஜனநாயகத்திற்கு புறம்பா இருக்குதுங்கிறது நம்முடைய பார்வை, குற்றச்சாட்டு. அதை களைய வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, சமூகத்தினுடைய பொறுப்பு.
அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சமூகத்திற்கு எதிராக கருத்து சொல்வதை போல தங்களுக்கு தாங்களே தவறான ஒரு புரிதலோடு திட்டமிட்டு இந்த ஃபேப்ரிகேட்டடா ஒரு வீடியோவை ஸ்ப்ரெட் பண்றாங்களோ, இதில் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்லை, ஒருத்தர் எப்படிங்க இவ்வளவு தூரம் அடிச்சு கொடூரமா அந்த பையனை கொன்றிருக்க முடியும்? மானாமதுரை இதுல இருக்கக்கூடிய லிமிட்ல இருக்கக்கூடியவருக்கு இங்க திருப்புவனம் லிமிட்ல இருக்கக்கூடிய மடப்புரம் பகுதியில ஏன் பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கக்கூடிய காரணம் என்ன? வேக வேகமா அந்த பையனுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, என்ன தேவை இருக்கு? அதே மாதிரிதான் வினோத்குமார்னு ஒரு பையன், அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், உடன் வந்து பணி செய்யக்கூடியவர், அந்த இறந்த அஜித்குமாரோட நெருங்கிய நண்பரும் கூட. அவங்க ரெண்டு பேரையும் தான் ஒன்னா விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு நாள் முழுவதும் அவரோடு தான் ஒன்னா விசாரிக்கப்பட்டிருக்கிறார் அவர். ஆனால் அந்த வினோத்திற்கு எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கப்படல. அவர் தான் இப்ப எல்லா ஊடகங்களையும் இதை முதல் முறையாக வெளிப்படையா பேசினவர். ஈவன் இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே, இந்த அசால்ட் நடந்த உடனேயே உடனடியாக அவர் 4, 4:30 மணிக்கு இறந்துட்டாருன்னு தகவல் தெரிஞ்சவனுடைய அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் பறையர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் தான் ஒண்ணு சேர்ந்து உடனடியாக சாலை மறியல் அப்படிங்கிற அந்த அடுத்த ஸ்டெப்புக்கே போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்தில் இப்பவும் கூட இது வந்து ஒரு திட்டமிட்டு ஸ்ப்ரெட் பண்ணப்படுது. இந்த வீடியோவினுடைய உண்மைத்தன்மைனா அந்த வீடியோ பொய்ன்னு நம்ம ஆர்கியூ பண்ணல. ஆனால் இந்த வீடியோ மட்டும்தான் எடுக்கப்பட்டதா? ஏன் திட்டமிட்டு அந்த ராஜாங்கிற காவலர் அடிச்ச வீடியோ மட்டும் பரப்பப்படுது? அந்த ராஜா மூலமா தான் எனக்கு வந்து த்ரெட் இருக்குது. அதாவது 5 காவலர்கள், இவர் இல்லாம ராஜா இல்லாம 5 காவலர்கள், அதற்கு மேல உயர் அதிகாரி, IAS அதிகாரி, DSP, என்னென்னவோ மட்டங்கள், தமிழகத்தின் உச்சபட்ச அதிகாரமிக்க மட்டங்கள் வரைக்கும் பெயர் அடிபடுது. சம்பந்தப்பட்ட அந்த பெண் மீது இவ்வளவு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்குது. சோ இந்த தரப்புகள் எல்லாத்தையும் அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த பர்டிகுலரா இந்த ராஜாங்கிற ஒரு கேரக்டரை மட்டும் குற்றம் சுமத்துறதுக்காக அந்த ராஜாங்கிறவர் தான் என்ன மிரட்டுறாரு கூலிப்படையை வச்சு, குற்ற பின்னணி உள்ளவர்களை வச்சு, அந்த ராஜாங்கிறவர் தான் அடிச்சாரு, அந்த ராஜானாலதான் எனக்கு ஆபத்து இருக்கு, அந்த ராஜா கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு சக்தீஸ்வரன் அழுத்தமாக மீண்டும் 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 சொல்லிட்டே இருக்கிறதுக்கான காரணம் யதார்த்தமானதாக நமக்கு தெரியல. எனவே அவருடைய மொபைல் போன் தீர விசாரிக்கப்படணும், அது ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும். இந்த வீடியோ மட்டும்தான் எடுக்கப்பட்டுச்சா? அந்த ராஜா அடிச்ச வீடியோ மட்டும்தான் அந்த வீடியோல பதிவாகி இருக்குதா? அப்படி இந்த கோணத்திலையும் ஒரு அசால்ட் நடந்துருச்சு. எல்லாருக்கும் நல்ல நோக்கம் தான் என்னன்னா, இந்த குற்றம் இனி ஒரு காலத்தில் நடக்கக்கூடாது, இந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், இந்த குற்றத்திற்கு முறையான நீதி கிடைக்கணும். இது எல்லா தரப்பும் இருந்து ஃபண்டமெண்டலா பேசிக்கா எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு ஆதங்கம். அந்த அதே ஆதங்கத்தில் தான் நாங்களும் சொல்றோம். ஏன்னா பல இழப்புகளை சந்தித்த இடத்திலிருந்து நாங்கள் இதை பதிவு செய்யறோம். இனிமேல் எந்த ஒரு இழப்பும் எந்த சமூகத்திலும் நடக்கக்கூடாது. தப்பு செய்யறதுக்கான வாய்ப்புகளை கூட காவல்துறையில உருவாக்க கூடாது. சோ அங்க வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தா தான் இந்த மாதிரியான குற்றம் செய்யக்கூடிய எண்ணம் அங்க காவல் நிலையங்கள்ல அந்த காவல் துறையில பணியாற்றவர்களுக்கு வராது அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கோடு நாம் வைக்கக்கூடிய கருத்தை மழுங்கடிப்பதற்காக, அதை மேட் அவுட் பண்றதுக்காக வேறு ஒரு கருத்தை வேகமா பரப்பி இதை சரி செய்ய பாக்குறதுங்கிறது நிச்சயமாக நம்மால் சந்தேகம் கொள்ள முடியாத செய்தியாக இல்லை. நிச்சயமாக இது சந்தேகத்துக்கு உட்பட்டதுதான். எனவே இந்த விஷயம் இன்னும் தீவிரமாக தீர விசாரிக்கப்படணும். பல அரசியல் தலைவர்கள், புதிய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் நேரடியா போய் யாரு தெரிவிச்ச உடனேயும் அதே கருத்தை தான் பிரஸ்ல சொன்னார். இது வந்து இந்த காவல் நிலையங்கள் முறையா வந்து கண்காணிக்கப்படணும், ஆராயப்படணும், அதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கம்யூனல் எரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல சொல்லப்பட்டது தான். இது வந்து பலரால் வெளிப்படையா சொல்ல முடியாம இருக்கிறாங்க, பலரால் சிலர் பகையை சம்பாதிக்கணும்னு சொல்ல முடியாம இருக்கிறாங்க. சமூக அக்கறையோடு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நாம, இதை ஒட்டி பல பாதிப்புகளை சந்திச்ச நாம, பல சம்பவங்களை எதிர்கொண்டுட்டு இருக்கிற நாம அதை கடந்து செல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய அடிப்படையே அதுதான். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாம வேற எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியாது அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அந்த கருத்தை சொல்றோம். சோ இந்த விஷயத்தை அஜித் என்கிற நபருடைய மரணம், அந்த மரணத்திற்கு உண்டான பின்னணி தாண்டி எல்லோருமே தீர விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். சிபிஐ அந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சிபிஐயாவது இந்த கோணத்திலும் இதை விசாரித்து தென் தமிழகத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான சந்தேகங்கள் நடக்காமல் எழாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது அரசினுடைய கடமை, ஆட்சியாளர்களின் கடமை. இந்த ஒப்படைக்கப்பட்டுள்ள அந்த சிபிஐக்கும் இந்த பொறுப்பு இருக்குது. எனவே இது தீர விசாரிக்கப்பட்டு மிக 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 வெளிப்படைத்தன்மையாக இந்த சம்பவத்தை அட்ரஸ் பண்ணணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.